திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். அடியார் பெருமக்களே, எல்லாம் வல்ல ஞானமே வடிவாகிய மணிவாசகனுடைய பொன்னா திருவடிகளையும் தோன்றா துணையாக விளங்குகிற எம்பெருமான திருவடிகளையும் மற்றும் உள்ள அடியார் திருவடிகளையும் நம்முடைய மனமை மொழிகளாகிய முக்கரண வணக்கங்களை மிக பணிவோடு உரித்தாக்கி கொண்டு நாம் உண்மை விளக்கம் திருவதிகை மனவாசகம் கடந்தார் இயற்றிய உண்மை விளக்கத்தினை நாம் சிந்திக்க திருவருள் கூட்டியிருக்கின்றது. நாம் தொடர் வகுப்பாக சென்ற வகுப்பிலே நாம் காப்புச் செயலினை பார்த்தோம். அதனைத் தொடர்ந்து முதல் பாடலான நாம் செய்யுளினை முதல் செய்யுளாகிய நாம் பொய்காட்டி பொய்யகற்றி என்ற செய்யுளினை நாம் சிந்திக்க இந்த திருவருள் கூட்டியிருக்கின்றது. திருச்சிற்றம்பலம். இந்த பகுதியிலே பார்த்தோம்னு சொன்னால் நம்மளுடைய மனவாச கண்டதர் எப்படி அந்த செய்யுளை அமைத்திருக்கிறார் என்று சொன்னால், இந்த நூலே பார்த்தோம்னா மிகவும் அருமையாக இருக்கும். அதாவது ஒரு குருவிடம் ஒரு கேள்வி கேட்டு குரு அதற்கான பதிலை எப்படி தருகிறார், அதுபோல குருவிடம் நாம் எப்படி கேள்வி கேட்க வேண்டும், விடைகளை நாம் எவ்வகையிலே பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனையெல்லாம் அரிய கருத்துக்களை எல்லாம் இந்நூல் நமக்கு அற்புதமாக வெளிப்படுத்தி கொண்டு வருகின்றது. அதனை நம்மளுடைய மனவாசகம் கடந்தார் தன்னை மாணவனாகவும் தன்னுடைய குருவாகிய மெய்கண்டாரை குருவாக வைத்து நான் அதாவது மனவாசகம் கடந்தார் கேட்க அதற்கு மெய்கண்டார் பதில் சொல்வது போலே ஒரு குரு சீடன் ஆகிய அந்த தொடர்பினை வைத்தே இந்த நூலை செய்திருக்கிறார். அதாவது இப்போ குரு மாணவன் இருக்கிறான்னு வச்சுங்க, இப்போ ஒரு மாணவர் கேட்க கேட்க அதுக்கு குரு பதில் சொல்வாரா இல்லையா? இப்போ நம்ம ஒரு ஸ்கூலுக்கு போகிறோம், ஒரு ஸ்கூலுக்கு போனால் அந்த ஒரு மாணவன் வந்து கேள்வி கேட்பா, டீச்சர் சார் இது எப்படி, மேடம் இது எப்படிங்க அப்படின்னு ஒரு மாணவர் வந்து தன்னோட ஐயத்தை கேட்டு தெளிதன் பொருட்டு ஒரு குருவிடம் கேட்பது போலே மனவாசம் கடந்தார் அற்புதமாக இந்த நூலினை செய்கின்றார். அதாவது குருவிடம் கேள்வி கேட்பது போல கேள்வி கேட்பதும் அதற்கு பதில் சொல்வதோடு பதில் சொல்வதுமாக அற்புதமாக இந்த கேள்வி அதற்கு பதில் என்று அற்புதமாக இந்த உண்மை விளக்கத்தினை செய்திருப்பார். நாம் அற்புதமாக அந்த கருத்துக்களை எல்லாம் சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம் எளிமையாக இருக்குது, நல்லா புரிந்து உணர்ந்து முதலே இந்த சைவ சித்தாந்த சாஸ்திரம் எல்லாம் நாம் கேட்பதற்கே பெரும் புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அதன் நோக்கமாக அது மட்டும் அல்லாமல் நாம் இந்த நூல்களை எல்லாம் கேட்க ஐயா எனக்கு புரியல, சித்தாந்தம் புரிய மாட்டேங்குது அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம், இறைவனிடம் முதல்ல முறையிடணும். நம்ம அந்த பழக்கம் நம்மக்கிட்ட யாருமே இல்லாமல் போச்சு. கடவுள்கிட்ட போய் சுவாமி இந்தமாதிரி நான் இந்த ஞான நூல்கள்லாம் படிக்கணும், சாஸ்திரம் நம்ம எது எதையோ கேட்குற பாருங்க. ஒரு கோயிலுக்கு போய் நான் காரு வேணும், வீடு வேணும், வாசல் வேணும், நல்ல கல்யாணம் ஆகாத கல்யாணம் வேணும், குழந்தை இல்லாத குழந்தை வேணும், என்னென்னவோ இறைவன்கிட்ட கேட்டு வேண்டுவானவற்றால் வேண்டி பெற்றுக்கொள்கிறோம் இறைவன்கிட்ட. ஆனால் நம்ம எதை கேட்கணும்னு சொன்னால், இது போல ஞான நூல்களை நான் அறிந்து கொள்ளக்கூடிய அந்த அறிவை நமக்கு தர வேண்டும் என்பதை மட்டும் நாம் கேட்க மறந்து விடுகின்றோம். அப்படி இறைவனிடம் எதை கேட்டு பெறுதல் வேண்டும்? ஞானத்தை இறைவனிடமே கேட்டு நாம் பெறுதல் வேண்டும். ஏன்னா ஞானத்தை கொடுக்குறது நம்ம கடையிலலாம் விற்காதுங்க. நம்ம போனால் தக்காளி வாங்கலாம், வெங்காயம் வாங்கலாம், நம்ம அரிசி வாங்கலாம், பருப்பு வாங்கலாம். ஞானத்தை எந்த கடையில் வாங்க முடியும்? ஞானத்தை இறைவனிடம் தான் நம்ம கேட்கணும். இறைவா, அத்தகைய ஞானத்தை நமக்கு நீ நல்க வேண்டும், ஞானத்தை நான் படிக்க வேண்டும், திருமுறையிலே நான் படிக்க வேண்டும், சாஸ்திரங்களை நான் படிக்க வேண்டும், உன்னை உணர்ந்து கொள்ள வேண்டும், என் ஐம்புலன்களை நீ அடக்க வேண்டும், ஆணவ மலத்தை சுட்டறுக்க வேண்டும், என் அஜ்ஞானத்தை நீக்க வேண்டும் என்று இறைவனிடம் சென்று நாம் இதெல்லாம் முறையிடுகிறோமா? நாம் இந்த மாயையாகிய இந்த உலக வாழ்க்கையை பற்றி அல்லவா அவனிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அதாவது வேண்டுங்கால் வேண்டுதல் பிறவாம். இறைவனிடம் போய் சென்று உயர்வான ஒரு தெய்வத்திடம் உயர்வான ஒன்றை தான் கேட்க வேண்டும். அப்படிதான் நம்ம குருநாதர்கள் எல்லாம் கேட்டு பெற்றார். நம்ம அருள்குரு மாணிக்கவாசகம் எதை கேட்கின்றார்? கருடோட்கொடியோன் காணமாட்டாட் களச்சேர் வடி என்னும் பொருளை தந்திங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியையோ இருளை துறந்திட்டு இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவான் ஆசைப்பட்டேன்னு சொல்கின்றார். அப்படி நாம் எதை கேட்கணும்? உயர்வான ஒன்றை பிறவாமையை கேட்டு பெறும். அப்படி ஏன் அடியேன் சொல்கிறேன்னு சொன்னால், இந்த மாதிரி ஞான நூல்களை எல்லாம் கூட நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்று இறைவனிடம் விண்ணப்பம் வைக்கணும். இதை நான் உண்மையாக சொல்கின்றேன். ஏதோ அடியேனும் ஏதோ நான் தொடர்ந்து வகுப்புகளுக்கு போய் ஆசிரியரிடம் பயிற்சி பெற்றவனோ அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. இறைவனே எனக்கு குருவாக இருந்து ஏதோ சித்தத்திலே அவனே எனக்கு உணர்த்திய பல விஷயங்களில் தான் என்னுடைய அந்த இறைவனிடம் நானும் அடியேனும் இப்படி தான் நான் ஒரு விண்ணப்பம் வைத்தேன். இறைவா, இது போல் எனக்கும் நல்லா அந்த சாஸ்திரம் நல்லா படிக்கணும் அப்படின்னு. அது இறைவனுடைய திருவருள் நமக்கு படிப்படியாக இறைவன் எவ்வளவோ நமக்கு அதனுடைய கருத்துக்களை எல்லாம் நம்ம சிந்தையிலே நமக்கு நிலைநிறுத்தினான். அதையெல்லாம் தான் அதை நான் சிந்தித்த வகையால் தான் உங்களிடம் நான் இதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற பகிர்தலாகிய ஒரு சிந்தனை தான் இச்சிந்தனையை தவிர, ஏதோ நான் உங்களுக்கு புதுசாக ஒரு கருத்தை நான் சொல்ல போகிறேன், என்னுள் ஏதோ ஒரு கருத்து எழும்பிவிட்டதா என்று அடியார்களை யாரும் நினைத்து கொள்ள வேண்டாம். ஏனென்று சொன்னால் எல்லாம் அவனுடைய செயல்தான், நம்மளுடைய கருத்தே ஒன்றுமே கிடையாது. அப்படிப்பட்ட இறைவனுடைய நம்மளுடைய மனவாசகடந்தார் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதைத்தான் தங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகின்றேன். அது கருத்து சிந்தனை நமக்கு அது கூட சிந்திக்க போகின்றோம், அவ்வளவுதான். இது தங்களுடன் பகிர்ந்து கொள்ள அடியனுக்கு ஒரு ஆசை, வேறு ஒன்றும் இல்லை. அதனால் தொடர்ந்து இந்த பதிவை கேட்டாலே அற்புதமாக உங்களுக்கு அதோட தொடர்ச்சி உங்களுக்கு அருமையாக இருக்கும். காப்பு செயல் இந்த பதிகம் அடுத்தடுத்த பதிவு நீங்கள் பார்க்கும்போது உண்மை விளக்கத்தை நீங்கள் முழுமையாக இந்த வகுப்பு முடியும் மட்டிலே நீங்கள் உண்மை விளக்கத்தை முழுமையாக படித்த ஒரு திருப்தி நிச்சயமாக வந்து கைகூடும் என்பதை அடியேன் முழுமையாக நம்புகிறேன். சரி, இந்த நூலுக்கு நுழைவோம்.
முதல் பாடல் காப்புச்செய்தி முடித்து முதல் பாடல். அதாவது மாணவர் பாருங்க, ஆசிரியர்கிட்ட வேண்டாது பாருங்க, எப்படி வேண்டாது பாருங்க. பொய் காட்டி பொய் அகற்றி போதானந்த பொருளாம் மெய் காட்டும் மெய் கண்டாய் விண்ணப்பம் பொய் காட்டா மெய்யா திருவெண்ணை வித்தகா சுத்தவினா ஐயான் தான் கேட்டருள் அப்படின்னு அற்புதமாக சொல்கின்றார். அதாவது இதனுடைய அந்த பொழி பத உரையை நாம் பார்ப்போம். பொய் காட்டி, பொய் காட்டி என்றுன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த விளக்கம் பாருங்க, அதிலே இருக்கு பாருங்க. பொய் காட்டி அதாவது இப்போ நம்ம கிட்ட ஒரு குருநாதர் முதல்ல என்ன சொல்கின்றாரா, முதல்ல பொய்யை காட்டுகிறார். ஒரு மாணவன் வந்தால் முதல் எடுத்தோடனே மெய்யை காட்டும் பொழுது பொய்யை காட்டி தான் மெய்யை காட்டு. இப்போ எது இப்படி எப்படி உதாரணம் பார்த்தீங்கன்னா, தர்பா இந்த மாதிரி நீ ஆயிடாத, நம்ம ஒன்றை காட்டி தானே அந்த மெய் ஞானத்தை உணர வைப்போம். எடுத்த உடனே மெய்யை காட்டுவது எப்படி? அப்படி காட்ட இயலாது, உயிர் பற்ற இயலாது. இப்போ ஒரு கசப்பு ஒரு உண்மை பொருளை எடுத்துப்போம், ஒரு இனிப்பு பொருள் கூட எடுத்துப்போமே. நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு ஒரு சாதாரண ஒரு இனிப்பு இருக்குது, ஒரு சர்க்கரை இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சர்க்கரை சாப்பிட்றோம், இது ஒரு இனிப்பு. இப்போ அதை விட தேன் இருக்குன்னு வச்சுக்கோங்க. தேன் இதனினும் சுவை அதிகம் எது? தேனுக்கு. சர்க்கரை என்பதனை ஒன்று உண்டால்தான் இதைவிட ஒரு பெரிய இன்பம் ஒன்று உண்டு என்பதை நாம் காட்ட முடியும். இதை நம்ம நல்லா புணர்ந்துக்கணும். இப்போ நம்ம சைவ சித்தாந்தத்தில் இது ஒரு பெரிய ஒரு கருத்தாக வைத்து போற்றுவார்கள். எப்படின்னா, அதாவது நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு பொருளை வைத்து தான் இதனை விட ஒரு பெரிய ஒரு இன்பம் இருக்கிறது என்பதை நாம் காட்ட முடியும். இப்போ அதான் இந்த இனிப்பு சர்க்கரையாக இனிப்பு ஒரு சிறிய இனிப்பு, இதை விட பெரிய இனிப்பு தேன். பெரிய இனிப்பு தேன் என்பது எப்படி தெரியும்? சிறிய இனிப்பாக அந்த சர்க்கரையை நம்ம சாப்பிட்டாதான் இதை விட நம்ம அதிகமான ஒரு டேஸ்ட் எதில் பாருக்குது, தேனில் இருக்குது அப்படின்ற எண்ணம் நம்மளுக்கு வரும். அப்போ முதல்ல நம்மளுடைய மெய்கண்டாருக்கு என்ன சொல்கிறாரு பாருங்க. மெய்கண்டார் வந்து மனவாசகண்டாருக்கு எப்படி செய்கின்றார்? அப்போ அந்த குரு முதல்ல தன்னுடைய மாணாக்கனுக்கு பொய்யை காட்டுகின்றார். எடுத்த உடனே மெய்யை காட்டினா மெய் தெரியாது, ஃபஸ்ட்டு பொய்யை காட்டணும். பாருப்பா, நம்ம கண் எதிர்க்கே ஒருத்தர் பிறக்கிறார், இருக்கிறார், இறக்கிறார், அதாவது தோன்றி நின்று அழிகிறார் அப்படின்னு முதல்ல பொய்யை காட்டுகிறார். அதான் சொல்ற பொய் காட்டி, அதாவது அதை நம்ம உள்ளமில்ல அந்த பாச ஞானமும் பசு ஞானமும் உனக்கு உரியனவல்ல அப்படின்னு புலப்படுத்துகிறார். அதாவது உனக்கு இருக்கக்கூடியது எல்லாமே என்னது, அதான் பொய்யை காட்டி பொய் அகற்றி அவற்றை நீக்குகின்றார். ஃபஸ்ட்டு பொய்யை காட்டுகிறார், அப்புறம் பொய்யை அகற்றுகிறார். போதானந்த பொருளாம் மெய் காட்டும் மெய்கண்டாய். அப்படிப்பட்ட போதானந்த பொருள் என்று சொன்னால் பதிஞானத்தை விளங்கச் செய்கின்ற போதானந்தம், அதான் போதா ஆனந்தம் என்று பொருள். அப்படிப்பட்ட அந்த ஆனந்த பொருளாம் மெய்காட்டு மெய்கண்டாய், தன்னோட குருநாதரை இங்கே வணங்குகிறார் பாருங்க. காப்பு அந்த செய்யுள்ள பாருங்க, மெய்கண்டாய் விண்ணப்பம், அது உன்னோட பொன்னார் திருவடிக்கு ஒரு விண்ணப்பம் ஒன்று வைக்கின்றேன். பொய்க்காட்டா மெய்யா திருவெண்ணெய் நல்லூரிலே திருவவதாரம் செய்த, அதை திருவவதாரம் செய்த திருவெண்ணெய் என்ற இடத்திலே திருவவதாரம் செய்த தன்னுடைய மெய்கண்ட பெருமானே வித்தகா என்று சொல்கின்றார். வித்தகா என்று சொல்றாங்க. மெய்யா திருவெண்ணெய் வித்தகா. அப்படி திருவெண்ணெய் நல்லூரின் வித்தகா என்று சொன்னால் வித்தகன் என்றால் என்ன பொருள்? வித்தகா என்பதற்கு வித்துவான். நம்ம எவ்வளோ கேள்விப்பட்டிருப்போம், வித்தகா வித்துவான் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்போது அந்த வித்தகா என்று சொன்னால், வித்து என்று சொன்னால் விதை. அப்போ அந்த ஒரு விதையிலே இப்போ ஒரு மாங்கொட்டை என்கின்ற ஒரு மா விதையோ இல்லை ஒரு வேறு எதனா விதை, இப்போ ஒரு ஆல விதைன்னு வச்சுங்க, ஒரு ஆலமரத்தினுடைய விதையிலே எப்படி ஒரு ஆலமரமே தன்னுள்ளே அடக்கி கொண்டிருக்கிறது அந்த விதை பார்ப்பதற்கு சின்னதாக தெரியும். அதை மண்ணிலே விதைத்தால் அதிலிருந்து செடி வந்து அது பெரிய மரமாகி அதிலிருந்து அரும்பு மலர் காய்கனி வருவது போலே பல விடயங்களை தருவது போலே வித்தகா என்று குறிப்பிடுகிறார். ஏன் வித்தகா என்று சொல்கின்றார் என்று சொன்னால், மெய்யா திருவெண்ணெய் வித்தகா, அவன் வித்தாக இருப்பவனே, இருந்து பல கருத்துக்களை எல்லாம் நமக்கு தெரிவிப்பவனே என்று பொருள். சுத்த வினா ஐயா நீ தான் கேட்டே அருள், அப்படிப்பட்ட சுத்த வினா ஒன்று உண்டு, அதை தான் கேட்டு எமக்கு அருள வேண்டும் என்று அற்புதமாக செயலுனை செய்து முடிக்கின்றார். இதற்கான பொழிப்புரை: வந்தடைந்த பக்குவ ஆன்மாக்களுக்கு நிலையற்ற உணர்வுகளாகிய பாசஞானம் பசுஞானங்களை நீக்கி அவற்றை நீங்கி நிற்கும் அவர் தம் அறிவில் பதிஞானமாகிய திருவருள் ஒளியை விளங்கச் செய்து அவ்வருளுக்கு முதலாகிய பேரின்பமயமான மெய்ப்பொருளாகிய சிவத்தை அனுபவமாக உணர வைக்கும் மெய்கண்ட நாதரே, அடியேன் உம்மை வேண்டிக் கொள்கிறேன். வினை காரணமாக வராத அருளுறவை கொண்ட முதல்வரே, திருவெண்ணெய்நல்லூரை இடுப்பிடமாக கொண்ட ஞான தேசிகரே, அடியேன் சுத்த நிலையாகிய ஞான வாழ்வினை எய்தும் விருப்பத்தால் கேட்கும் வினாக்களை திருச்செவியேற்று அவற்றிற்கு விடை கூறியருள வேண்டும் என்று ஆசிரியரிடம் விண்ணப்பம் செய்கின்றார் மாணவர்.
இதன் விளக்கத்தை பார்ப்போம். அதாவது பாச ஞானம், பசு ஞானம், பதிஞானம் என்று மூன்று ஞானங்கள் இருக்கின்றன. அதனை நாம் சற்று சிந்திப்போம். பாச ஞானம் என்றால் வேற ஒன்றும் இல்லை, நாம் கருவி கரணங்களில், அதை நான் சொல்ல சொல்ல அடியார்கள் அப்படியே கூட எழுதி வச்சுங்க, இந்த ஒரு பாயிண்ட்டு ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். அதாவது பாச ஞானம், இது நம்ம பொறுமையாக சிந்திப்போம் நிறைய கருத்துக்களை. இப்போது நீங்கள் அந்த சொல்ல சொல்ல அந்த செவியில் மட்டும் இதை பற்றி கேட்டுக்கிட்டே வாங்க. பாச ஞானம் என்பது கருவி கரணங்களினூடாக வருவது பாச ஞானம். இதை பாருங்க, ஆன்மாக்களாகிய நாம் உடம்பையும் ஐம்பொறி முதலிய கருவிகளையும் சார்ந்து நின்று அவற்றால் அறிவு விளங்க பெறுகிறோம். அங்கனம் கருவி கரணங்களினால் உலகப் பொருள்களை அறியுமிடத்து அவ்வறிவு பாச அறிவு அல்லது பாச ஞானம் எனப்படும். இதற்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றாரு பாருங்க. இதனை ஒரு எடுத்துக்காட்டின் மூலம் விளக்கலாம். பொன்னால் செய்த அணிகலனில் உள்ள அழகிய வேலைப்பாடு பொன்னை மறைத்து தனது அழகினையே உணரச் செய்து மக்களை மயக்குகிறது. இதாவது ஒரு தங்கங்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு தங்கம் பார்த்தீங்கன்னா அது உருக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்கும்? தங்க கட்டி போல தான் இருக்கும். யாருன்னா போயிட்டு காசு கொடுத்து தங்க கட்டி வேணும்னு வீட்டில் வைப்போமா? அது எதுவும் பயன்படாது, அப்படியே பார்த்துன்னு தான் இருக்க முடியும். அதே வந்து ஒரு மோதிரம், இல்லை வந்து நம்மளுடைய காதில் கம்மல், நம்ம அதுக்கு தேவையான என்னோட நீங்கள் நெக்லஸ் போடுறீங்க, செயின் போடுறோம், இந்த மாதிரி செய்தால் தான் அதை பயன்படுத்த முடியும். இரண்டாவது, அதன் மூலியமாக தான் நம்மளுக்கு அது என்ன வருது, அழகை நாம் ரசிக்கின்றோம். அப்போ நம்ம அது தங்கமாக இருக்கும் போது அதை பயன்படுத்துவதை காட்டிலும் அதை ஒரு அணிகலனாக மாற்றின பிறகு தான் நம்ம அதை பயன்படுத்துகிறோம். அதை தான் அவர் சொல்கிறாரு பாருங்க, தனது அழகினையே உணர்ந்து மக்களை மயக்குகிறது. பாருங்க, அதுதான் தங்கத்துடைய மதிப்பை காட்டிலும் அதோடைய அது ஆபரணமாக வந்தால் தான் அது நம் மதிப்பு தெரியுது, மயங்கி போகுது. அதுபோலே ஆன்மாவை உடம்பும் ஐம்பொறி முதலிய கருவிகரணங்களும் தம் வயப்படுத்தி ஆன்மா தன்னை அறியாதபடி மறைத்து மயங்கச் செய்து விடுகிறது. அதாவது இதில் பார்த்தோன்னா ஆன்மா என்பது என்ன பார்த்தோம். இப்போ ஆன்மா என்பது வடமொழி சொல், உயிர் என்பது தமிழ் சொல் என்பது பார்த்தோமே. அப்போ ஆன்மா என்பது அப்படிப்பட்ட கருவி கரணங்களோடு இருப்பது பொது இயல்பு. அந்த இயல்புக்கு வரும்போது தான் ஆன்மா நம்ம என்ன நினைச்சிருக்குன்னு சொன்னால் இதுதான் நம்மளுடைய அறிவு போலும் நினச்சி அதிலே மயங்கி இருக்கிறது. ஆனால் ஆன்ம அறிவு ஒரு வியாபக அறிவு, ஒரு பரந்த அறிவு. ஆனால் அந்த அறிவு அதுக்கு செயல்படாமல் கருவி கரணங்களால் வரக்கூடிய அறிவே தாம் என்று நினைப்பது எத்தகையது போன்றது என்று சொன்னால், தங்க கட்டி இருக்குது. இப்போ நம்ம ஒரு கட்டிக்கு தங்கம் இருக்குதுன்னு சொன்னால், இப்போ தங்கம் போல் ஒரு கட்டி இருக்குது. அந்த தங்க கட்டி அதை நம்ம பயன்படுத்த முடியுமா? இல்லை. ஆனால் அது ஆபரணமாக ஆனால் ஒழிய நாம் அதை பயன்படுத்தணும். அது ஆபரணங்களாக மாறும்போது தான் அது மயங்கி நாம் அதை நிற்பதை போலே நம்மளுடைய அந்த ஆன்மாவை உடம்பும் ஐம்பொறி முதலிய கருவிகரணங்களும் தம் வயப்படுத்தி ஆன்மா தன்னை அறியாதபடி மறைத்து மயங்கச் செய்து விடுகின்றன. பொன் போல இருப்பது ஆன்மாவின் உண்மை இயல்பு. பொன்னை பொருந்தி நின்று மயக்கும் அழகிய வேலைப்பாடு போன்றவை ஆன்மாவை பொருந்தி நின்று மயக்கும் தனு கரணங்கள் என்று நீங்கள் புரிஞ்சுக்கொள்ளணும். இதுக்கு பேர் தான் பாச ஞானம் என்று பொருள். அடுத்தது பசு ஞானம். பசு ஞானம் என்பது அதாவது ஞானாசிரியரை அடைந்து அவரது உபதேசத்தை பெற்ற காலத்திலே தான் ஆன்மா தன்னை சார்ந்துள்ள கருவிகரணங்கள் அறிவில்லாத ஜடப்பொருள்களே என்பதையும் தான் அவற்றின் வேறாகிய சித்துப்பொருள் என்பதையும் உணரும். உணர்ந்து அக்கருவிகள் நாமல்ல என்று அவற்றினின்று நீங்கும். அவற்றினின்று நீங்குதலாவது அவற்றின் வசப்படாமை, அவற்றின் வழியில் நில்லாமை. ஒவ்வொரு ஆன்மாவும் வியாபக பொருளாய் இருப்பது, எங்கும் நிறைந்து பொருளாய் இருப்பது. அதனால் வியாபக அறிவே அதற்குரிய இயல்பான அறிவாகும். உடம்பையும் கருவிகளையும் சார்ந்துள்ள கட்டுநிலையில் தனது உண்மை இயல்பை உணராமல் அவற்றால் உண்டாகும் சிற்றறிவையே தனக்குரிய அறிவு என்று அது மயங்கி உணரும். ஞானாசிரியருடைய அருளுரையை பெற்ற முக்தி காலத்தில் அது கருவி கரணங்களின்றி நீங்கியவுடன் தனக்கு இயற்கையாக உள்ள வியாபக உணர்வு விளங்கப் பெறும். காட்டாக மேகப்படலம் மூடியிருந்த காலத்தில் ஆகாயத்தின் விரிந்த தன்மை புலப்படாது. காற்றால் அடித்துச் செல்லப்பட்டு மேகப்படலம் நீங்கிய போதே ஆகாயத்தின் அளப்பரிய பரப்பு விளங்கித் தோன்றும். அதுபோல ஐம்பொறி முதலிய கருவிகளின் நீங்கி அவற்றால் உண்டான சிற்றறிவும் நீங்கிய காலத்தில் ஆன்ம உணர்வு தன் அளப்பரிய வியாபக இயல்பு விளங்கி பெறும். கருவி கரணங்களால் உயிருக்கு உண்டாகும் சிற்றறிவே சுட்டறிவு என்றும் கருவியறிவென்றும் பாசஞானம் என்றும் கூறப்படும். அஃது ஆன்மாவின் பொது இயல்பு, செயற்கை இயல்பு, வியாபக அறிவே தான் அதன் உண்மை இயல்பு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு கருவி அறிவாகிய பாசஞானம் நீங்கி வியாபக அறிவை பெற்ற போது எல்லாவற்றையும் அறியும் நிலை கைகூடும். அந்நிலையில் ஆன்மா நானே எல்லாவற்றையும் அறிகிறேன் என்றும் என்னால் எல்லாம் செய்தல் கூடும் என்றும் நானே பெரும்பொருள் என்றும் கருதி தன்னையே பதிப்பொருளாக மயங்கி அறியும். அவ்வறிவே பசு அறிவு அல்லது பசு ஞானம் எனப்படும் அப்படின்னு அற்புதமாக இதுக்கு விளக்கம் தருகிறார். அதாவது நம்ம பாச ஞானங்கள் இருக்கும் பொழுதே இதெல்லாம் நம்ம பாருங்க, இப்போ இந்த நிலையிலே கூட இருக்கிறோம். இருக்கும்போது நமக்கு தெரியும் எல்லாம் பொய்ங்க அப்படின்னு நம்ம குரு உபதேசம் பெற்றுதுன்னு வச்சுங்க, நமக்கெல்லாம் தோணும் எல்லாம் பொய், நம்ம அறிவு வியாபக அறிவு அப்படின்னு நினைத்த மாற்றத்திலே நம்மளுக்கு என்ன வந்துடும் சொன்னால், ஆஹா அப்போ நம்மளுக்கு எல்லாம் புரியுறது, நம்ம எல்லாமே இறைவனோட செயல் நினச்சி தன்னையே நம்ம பெருசாக நினச்சிப்போம். நம்ம வந்து ஒரு சித்தாந்தம் படித்தவங்க, நம்மளுக்கு இறைவன் தெளிவுபடுத்திட்டாரு, அந்த எண்ணம் நம்மளுக்கு என்ன செய்யும்னு சொன்னால் இன்னும் நம்மளை மேல் நோக்கி என்ன செய்யாது, நம்மளை உயர்ந்து செல்ல இயலாது. அதுதான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய பசு ஞானம். ஆனால் பதிஞானம் என்று ஒரு ஞானம் உண்டு. அதை தான் சொல்கிறார் பாருங்க ஆசிரியர். முதல்வனது அருளின் உண்மையை அவ்வான்மா உளங்கொள்ளுமாறு ஆசிரியர் பின்வருமாறு அறிவுறுத்துவார். இத்தனை நாள் வரையில் பிறப்பு இறப்பிற்பட்டு இடர்பாடு உற்று வந்த நீ பதியாவாயோ? பாசத்தோடு கூடிய நீ பசு ஆவாய். உண்மை பாசத்தை நின்று நீக்கி எடுத்து உனது வியாபக அறிவை விளக்கிய முதற்பொருள் தூய அருளே ஆகும் என்பதை உணர்வாயாக என்று உணர்த்துவார். இங்கனம் ஞான ஆசிரியர் உணர்த்த அவ்வான்மா அதனை சிந்தித்து தன்னுள்ளே ஊன்றி நோக்கிய போது தன் அறிவிற்கு அறிவாய் நிற்கும் பதிப்பொருளினது அறிவாகிய திருவருள் அதற்கு புலப்படும். அதுவே பதிஞானம் எனப்படுவது. அந்த பதிஞானமாகிய பேருணர்வில் ஆன்ம உணர்வு அடங்கி தன் முனைப்பின்றி நிற்பின் அவ்வருளுக்கு முதலாகிய சிவம் பேரின்பப் பொருளாய் அனுபவப்படும். மேற்கூறிய மூவகை ஞானங்களில் பாச ஞானமும் பசு ஞானமும் நிலையில்லாதது உணர்வுகளாய் கழிவன, ஆதலின் பொய் எனப்படும். இறைவனது ஞானமாகிய பதிஞானமே நிலை பெற்ற உணர்வு ஆதலினால் அது மெய்யுணர்வு எனப்படும். அதுவே மெய்ப்பொருளாகிய சிவத்தை காட்ட வல்லது. சேய்மையில் உள்ள சூரியனை அதன் கண் உள்ள ஒளியே நமது கண்ணிற்கு காட்டி நிற்கும். அதுபோல அறியவாராத இறைவன் அவனது அருளொளியாகிய பதிஞானமே காட்ட வல்லதாகும். ஏனைய ஞானங்களால் அவனை அறிய ஒண்ணாது. அத்தகைய பதிஞானத்தை ஆன்ம உணர்வில் விளங்கச் செய்து பதியாகிய சிவத்தை காட்டுபவரே ஞானகுரு ஆவார். அப்படி ஞான நெறியில் நிகழும் இவ் அனுபவ படிமுறைகளை எல்லாம் இந்நூலாசிரியர் பொய்காட்டி பொய்யகற்றி போதானந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய் என்ற அடிகளில் சுருங்கச் சொல்லி விளங்க வைத்துள்ளமையை காணலாம். அதாவது மெய்யுணர்வை முற்றம் பெற்ற மெய்கண்ட தேவராகிய முதற்குரவர் தம்முடைய பக்குவ மாணவர்க்கு கொண்டார் என்பதை அவர் தம் மாணாக்கராகிய மனவாசகம் கலந்தாரின் இவ்வாக்கினால் நாம் நன்கு அறியலாம். திருச்சிற்றம்பலம். அப்படி அற்புதமாக நாம் இந்த செய்யுளினை கண்டோம். அடியார்கள் நிச்சயமாக புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். மீண்டும் அந்த செய்யுளை ஒரு கணம் நாம் வாசித்து நாம் இந்த முதல் செய்யுளினை முடிப்போம். திருச்சிற்றம்பலம். பொய்காட்டி பொய் அகற்றி போதானந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய் விண்ணப்பம் பொய்காட்டா மெய்யா திருவெண்ணை வித்தகா சுத்தவினா ஐயா நீ தான் கேட்டே அருள். அப்படிப்பட்ட இதில் சொல்ல வரக்கூடிய கருப்பொருள், இதை நம்ம இவ்வளோ நேரம் பார்த்தோம். இதில் ஒரே ஒரு கருப்பொருள் தாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அதாவது பொய்யை காட்டி பொய்யை அகற்றி, அதிலே பாருங்கள், அதிலே புரியுது பாருங்கள். பொய்யை காட்டுகிறார். பொய்யை காட்டுதல் என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய அஞ்ஞானமாகிய பொய்யை காட்டி அந்த பொய்யை அகற்றும்படியான உபதேசத்தை நல்கி போதானந்த பொருளாம் மெய் காட்டும் மெய் கண்டாய். உமக்கு ஒரு திருவடிக்கு நான் ஒரு விண்ணப்பம் வைக்கின்றேன். பொய் காட்டா, அதாவது பொய்யெல்லாம் காட்டாத மெய்யா திருவெண்ணெய்நல்லூர் வித்தகா சுத்த வினா ஐயா தான் கேட்டேன். ஒரு வினாவை கேட்டு எமக்கு அருள் புரிவாக.